துதித்து செபித்த சகோதர சகோதரிகளை கர்த்தரின் நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் குடும்பங்களும் ஆசீர்வதிப்பாராக. நாங்கள் தொடர்ந்தும் வார்த்தையின் வெளிச்சத்துக்கூடாய் கடந்து செல்ல போறோம். இந்த நாளும் முதலாவது வார்த்தையின் வெளிச்சத்தோடு எங்களுடைய பாஸ்டர் நகோமி லோகநாதன் அவர்கள் டொரண்டோவிலிருந்து இணைந்திருக்கிறார்கள். இணைப்பிருக்கும் பாஸ்டர் அழைப்பு கொண்டு வந்து நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தை காண்போம். அழைப்போமா? இணைப்போம். Praise Lord pastor.
Praise Lord அம்மா, praise Lord.
Praise Lord pastor. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். எடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஹல்லேலூயா. இந்த வேளையிலே கூட நாங்கள் செபிப்போம். தகப்பனே, நீர் நல்லவராயிருக்கிறபடினால், எப்பொழுது நல்லவராயிருக்கிறபடினால் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு தருகிறோம் ராஜா. நன்மையான இந்த ஈவும் பூர்ணமான இந்த வரமும் சோதிகளின் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து நமக்கு இறங்கி வருகிறது. அவரிடத்தில் எந்த வேற்றுமை நிழலும் இல்லை ஐயா. நீர் மனுஷரிடத்தில் பட்சபாதம் உள்ளவர் அல்ல ராஜா. தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து ஐயா உம்முடைய அதிசயமான கிரியைகளை ஆண்டவரே நாங்கள் தியானிக்க நீர் எங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்யும்படி செபிக்கிறோம். ஆண்டவரே, ஆவியானவரே எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்ட ராஜா. விடுதலையின் தேவனே, இந்த வேளையிலும் ஆண்டவரே நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவரே உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு தருகிறோம் இயேசுவின் நாமத்தினால், ஆமென். மலையே நிலை பெயர்ந்து விலகுமா மலையே, நீ விலகி போவென இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன். விசுவாசத்தால் நிலை நின்றிடுவேன் நான் மலையே, நீ பெயர்ந்து விலகுமா மலையே, இயேசு நாமத்தில் பேசுகிறேன் மாமலையே, நீ விலகிடு. நோய்களை நீக்கி மீட்டிடவே கிறிஸ்தேசுவே அதிகாரம் தந்தாரே, என் நாமத்தை விசுவாசத்தில் கூறு என்றார். அப்போது மலையும் எந்த மலையும் பணிந்திடும். மலையே நீ பெயர்ந்து விலகுமா மலையே, நீ விலகி போவென இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன். விசுவாசத்தால் நிலை நின்றிடுவேன் நான் மலையே, நீ பிறந்து விலகுமா மலையே, இயேசு நாமத்தினாலே பேசுகிறேன். விசுவாசத்தால் நிலை நின்றிடுவேன் மாமலையே, நீ விலகிடு. ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா ராஜா. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே நீர் கொடுக்கின்ற வார்த்தைகள் எங்களை உயிர்ப்பிக்கும்படி செபிக்கிறீங்க தாவே. ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்தில் என்னை தாழ்த்தி ஒப்பு தருகிறேன். கேட்டுக்கொண்டிருக்கிறவருடைய வாழ்க்கையிலே ஐயா ஆண்டவரே அற்புதமான காரியங்களை நீங்க செய்கிறபடியால் உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் இயேசுவின் நாமத்தினால், ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த நாளிலே கூட கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாங்கள் கவனித்து பார்க்க போறோம். இந்த நாள் காலையிலே கூட இப்படிப்பட்ட ஒரு செய்தி அங்கே எங்களுடைய காலை இந்த சூமிலே கொடுக்கப்பட்டது. அதை நீங்கள் தயவு செய்து கேளுங்கள், உங்களுடைய விசுவாசம் உயிர்ப்பிக்கப்படும். அல்லேலூயா. ஒரு தேவ மனுஷன் இப்படி சொல்கிறார், எப்பொழுதெல்லாம் தனக்கு குறைவுகள் இருக்கிறதோ, எந்தெந்த காரியங்களிலே அங்கே பிரச்சனை இருக்கிறதோ அந்த காரியத்தை குறித்து தன் தைரியமாக அதிகமாக பேச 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 தன்னுடைய வாழ்க்கையிலே அந்த காரியம் நிறைவேற்றப்படுகிறது என்று. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லேலூயா. அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். நான் அங்கே கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் எனக்கு மறு உத்தரவு அருளி செய்வார். ஹல்லேலூயா. ஆனபடி நான் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவம் என்பது ஒரு அங்கே விசுவாச பிரமாணம். ஹல்லேலூயா. விசுவாச வாழ்க்கை. அன்புக்குரியவர்களே, நாங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிவதற்கு முன்பாக அப்படியும் இப்படியும் வாழ்ந்தோம். ஹல்லேலூயா. எல்லாம் அது தேவ சித்தம் என்று சொல்லி நாங்கள் வாழ்ந்தோம். அதான் விதி என்று சொல்லி அதுக்கு ஒரு அடமொழியும் கொடுத்தோம். ஹல்லேலூயா. ஆனால் கிறிஸ்துவுக்குள் வந்ததற்கு பிற்பாடு நமக்கு முன்பாக தேவதாசர்கள் வெற்றியோடு நடந்திருக்கிறார்கள். ஹல்லேலூயா. எத்தனையோ தேவ மனுஷர்களை நாங்கள் பார்க்கின்ற வேளையிலே அவர்கள் விசுவாசத்தினாலே அங்கே பாருங்கள், அங்கே மலையையும் பேர்க்கக்கூடிய அந்த விசுவாசத்தினாலே அவர்கள் அங்கே இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாள் காலையிலே கூட ஒரு செய்தியை நான் கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையிலே ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த்தை குறித்து அவர் சொல்லுகிறார் என்று சொல்லினால், அவருடைய மீட்டிங்லே ஒரு பிள்ளையை கொண்டு வந்தார்களாம். அங்கே அந்த பிள்ளையில ஒரு மனுஷன் அவ அவரை பார்க்கின்ற வேளையில அங்க நர்ஸும் வந்திருந்தா, அது மட்டுமல்ல அந்த அவருக்கு அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து அந்த ட்ரீட்மெண்ட்டோடு கொண்டு வந்திருந்தார்கள். அந்த சிலைன் பொட்டில் அங்கே அது கொடுக்கப்பட்டிருந்தது. அப்படி ஆனா அப்படின்னா அவர் மிகுந்த ஒரு வியாதியின் அடிப்படையில் இருந்தார்களாம். அவருடைய கால் பார்க்கின்ற வேளையிலே ஒரு கால் அங்கும் ஒரு கால் இங்குமாக அப்படி அந்த கால்கள் கூட சரியான வளர்ச்சியும் இல்லாமல் அது ஒரு நேர்கோட்டில் இல்லாம அப்படியும் இப்படியும் எதிரும் புதிருமாக இருந்ததாம். ஆனா பாருங்கள் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகள், அந்த தேவ மனுஷன் ஜெபித்து விட்டு அந்த அவருடைய அந்த போர்வையை எடுத்து பார்த்த வேளையில அந்த கால்கள் நேராயிருந்ததுன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆனபடி நான் அன்புள்ளவர்களே, இந்த கர்த்தருக்குள்ளே நாங்கள் விசுவாசிக்கின்ற காரியம் அங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்படுகிறது, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். இந்த காலங்களிலே பொருளாதார காரியங்கள் ஒரு புறம் ஏற்றமான வார்த்தை சொல்வார்கள், ஒரு புறம் இரக்கமான வார்த்தை சொல்லுவார்கள், ஒருவரை ஒருவர் ஒருவர் சொல்லுவார் ஆஹ் எல்லாம் நன்றாய் நடக்குது என்று, இன்னொருவர் சொல்லுவார் அதெல்லாம் அப்படி இல்லை இப்படி நடக்கிறது என்று. ஆனபடி நான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உலகம் ஒரு விதமாய் ஓடிக்கொண்டிருந்தாலும் கூட நமக்குள் இருக்கிற நம்முடைய தேவன் பெரியவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. பஞ்ச காலத்திலே கூட ஈசாக்கு என்ன செய்தான்? விதை விதைத்தான். தேவன் அவனை நூறு மடங்கு ஆசீர்வதித்தார். அந்த விதை விதைப்பது அல்ல, அந்த விதையை விதைப்பதற்கு முன்பாக அவன் அந்த வெளிப்படுத்தின அந்த விசுவாசம். ஹல்லேலூயா. ஆனபடி இந்த கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்தை தயவு செய்து நீங்க மனனம் பண்ணி கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. சிறிய வயதிலே நாங்கள் இந்த வாய்ப்பாடுகளை மனனம் பண்ணுவோம். இன்றைக்கு கூட அந்த வாய்ப்பாடு எத்தனையோ வருஷங்களை கடந்து விட்டது. ஆனா அந்த வாய்ப்பாடு மனனம் செய்தது மட்டும் நம்முடைய மைண்டை விட்டு அது மாறவில்லை. அதே போல இதை மனனம் செய்கின்ற வேளையில தான் உங்களுடைய வாழ்க்கையில பாருங்கள், ஒரு பிரச்சனை வருகின்ற வேளையில இந்த வார்த்தை துள்ளி குதித்து வரும். ஹல்லேலூயா. ஆனபடி நான் இங்கே சொல்லப்படுகிறது அதே மூன்றாம் அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்திலே, அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வினாலேயோ எதனாலேயோ செய்கிறார். ஹல்லேலூயா. உங்களை அற்புதம் நடப்பிக்கிற ஒருவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் போராடுகின்ற போராட்டத்தின் மத்தியிலே உங்களுக்கு உதவு துணையாக உதவியாக உங்களை தூக்கி விடுகிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆனபடியே தான் தாவீது சொல்லுகிறார், ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை கர்த்தர் என்னை தூக்கி விட்டார். நீங்கள் இன்றைக்கு என்ன பிரச்சனை கூட போய்கொண்டிருக்கிறீர்களோ அதை அறியவில்லை. ஆனாலும் கூட ஆண்டவர் இங்கே வார்த்தை சொல்கிறார், உங்களுக்கு ஆவி அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர். ஹல்லேலூயா. இதை வாயை திறந்து சொல்லுங்கள், ஆண்டவரே எனக்குள்ளே அற்புதங்களை நடக்கிற நடப்பிக்கிற என் தேவன் என்னோடு கூட இருக்கிறீர். ஹல்லேலூயா. நாகமான் என்ன செய்தான்? அங்கே எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், ஆஹ் அங்கே எலியா அங்கே போய் அந்த யோர்தானிலே ஏழு தரம் முழுகன்னு சொல்லுகின்ற வேளையிலே அவன் யோசிக்கிறான், இது என்ன காரியம் சொல்லி. ஆனால் அவனுக்குள்ளே அந்த பெருமை, ஹல்லேலூயா, என்னுடைய நாட்டில் இல்லாத நதியா இந்த தேசத்திலே இருக்கிறது. அப்பொழுது ஒருவன் சொல்லுகிறான், ஒரு பெரிய காரியங்களை சொன்னால் செய்வீர் அல்லவா, சிறிய காரியமா இருந்தாலும் அங்கே தேவ மனுஷன் சொல்லுகிற காரியத்தை செய்யும் என்று சொல்லுகிற வழியில ஏழு தரம் முழுகி எழும்புகின்ற வேளையிலே அவனுடைய தோல் எல்லாம் அற்புத விதமாக அங்கே ஒரு குழந்தை பிள்ளையினுடைய தோல் போல மாறினது. ஹல்லேலூயா. அதே போலதான் அன்புக்குரியவர்களை, ஒரு வார்த்தை கிடைத்த உடனே அதை திரும்ப திரும்ப சொல்லுங்கள், அதுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்கள், நன்றி செலுத்துங்கள். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகள் பாருங்கள், சமூலமும் சத்தியம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையும் தேவனும் ஒன்று. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, அதாவது பாருங்கள், இதுதான் இந்த நேரம் கேட்கிறோம் கேட்கிறோம் என்பதல்ல, அதை நம்முடைய வாழ்க்கையின் அபியாசத்திலே கொண்டு வர வேண்டும், பழக்கத்திலே கொண்டு வர வேண்டும். ஹல்லேலூயா. அங்கே சொல்லுவார்கள், கைத்தொழிலும் அந்த ப கைத்தொழிலும் ஏதோ ஒரு காரியமா அது பழக்கத்திலே வரும் என்று. ஹல்லேலூயா. எந்த ஒரு காரியம் பாருங்கள், அது நம்முடைய பழக்க, அது ப அது அதை நாங்கள் செய்ய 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 அது நம்முடைய வாழ்க்கையில் பழகிவிடும். அது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு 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 புறமா அது மாறிவிடும் அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா.
ஆனபடினால் பாருங்கள், தேவையில்லாத எத்தனையோ காரியங்கள்னால் நம்முடைய இருதயத்தை நிரப்புவதற்கு பதிலாக தேவனுடைய வார்த்தைகளை நிரப்புவது நல்லது. ஹல்லேலூயா. இன்றைய காலையிலே அற்புதமாக தேவன் எனக்கு சில காரியங்களை வெளிப்படுத்தினார். அதாவது பாருங்கள், அங்கே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இதுவரை காலம் ஒருவர் கூட எனக்கு அதை இப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாடை கொடுப்பது கொடுத்தது இல்லை. அது என்னன்னு சொல்லி சொன்னால், ஹல்லேலூயா, தேவனுடைய வார்த்தையை ஆபிரகாம் விசுவாசித்தார். ஹல்லேலூயா. தேவன் சொன்னதை கொஞ்சம் வார்த்தை தான் தேவனால் கொடுக்கப்பட்டது. ஆனா அந்த வார்த்தையை அவன் விசுவாசித்தான். ஹல்லேலூயா. அதாவது அந்த வார்த்தையை கீழ்ப்படிந்தான், கீழ்ப்படிந்தான், விசுவாசித்தான். இந்த ரெண்டு வார்த்தைகளும் அங்கே தேவனுக்கு ஒரு மரியாதையை கொடுத்தார், ஒரு மதிப்பை கொடுத்தார். ஹல்லேலூயா. இந்த வெளிப்பாட்டு தேவன் காலையில கொடுத்தார். என்னன்னு சொல்லி சொன்ன, ஒரு மனுஷன் சொல்லுகிறதை நாங்கள் கேட்கின்ற வேளையிலே, கீழ்ப்படுகின்ற வேளையிலே அந்த மனுஷனை நாங்கள் உணர் பண்ணுகிறோம். ஹல்லேலூயா. பாருங்கள், நாங்கள் ஒரு ஊழியக்காரர் இருந்து கீழே இருந்து வந்திருக்கிறோம் அன்புக்குரியவர்களே. அப்பொழுது நம்முடைய சபையிலே ஊழியக்காரர்கள் என்ன சொன்னார்களோ அது எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய காரியம். ஹல்லேலூயா. எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கிறது, ஆஹ் பாஸ்டர் சோலமன் அருமநாயகத்தின சேர்ச்சில நான் இருக்கின்ற வேளையிலே அந்த நேரம் மாற்றம் வந்தது. ஆஹ் அப்பொழுது அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, சிஸ்டர் நாளைக்கு நேரம் மாற்றம் வருகிறது, அதை நீங்கள் மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். அது எனக்கு இது நாள் வரையில அதை நான் நினைச்சு பார்க்கிறேன். ஒரு ஊழியக்காரன் எனக்கு ஒரு காரியத்தை சொல்லி விட்டார் என்று சொல்லி அது எனக்கு பெரிய சந்தோஷமா இருந்தது. ஹல்லேலூயா. அதை நான் செய்கின்ற வேளையிலே அவருக்கு ஒரு மரியாதையை நான் கொடுக்கிறேன் அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. அதே போலதான் தேவன் சொன்ன வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற வேளையிலே, அதை விசுவாசிக்கின்ற வேளையிலே தேவனுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கிறோம். அவர் சொன்ன வார்த்தைக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கிறோம், மதிப்பு கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்கூல்ல படிக்கிற காலங்களில் எல்லாம் டீச்சர்ஸ் என்ன சொன்னாலும் கேட்கிறோமோ இல்லையா? யோசிச்சு பாருங்கள். ஹல்லேலூயா. ஒரு முறை எனக்கு ஒரு கிரேட் சிக்ஸ் படிக்கின்ற வேளையிலே ஒரு ஒரு முறை என்னுடைய ஆசிரியர் சொன்னார், சிறு ப சிறிய பள்ளிக்கூடத்துல சொல்லுகின்ற வேளையிலே அவர் அவர் என்ன, நாங்கள் விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் ஆனபடினால் அவர் சில விதைகளை எனக்கு தந்து அந்த விதையை இன்றைக்கு போட்டு அதை ஆஹ் போட்டு அதை முளைப்பிச்சு கொண்டு வ தண்ணி போட்டு அதை முளைப்பிச்சு கொண்டு வான்னு சொன்னார். நான் மறந்து போனேன் அன்புக்குரியவர்களே, நான் மறந்து அடுத்த நாள் போனா நல்ல அடி வாங்கினேன். ஏனென்று சொல்லி சொன்னா அவர் அதுக்குரிய பயிற்சி பாடத்திட்டத்தை கொண்டு வந்திருந்தார். ஆனா நான் மறந்துட்டேன். ஹல்லேலூயா. ஆனாலும் அதுக்குரிய பனிஷ்மெண்ட் கிடைத்தது. ஏன் கிடைத்தது என்றால் ஆசிரியர் சொன்னதை நான் செய்யாதபடியினால். ஹல்லேலூயா. அதே போல்தான் அன்புக்குரிய தேவனுடைய உலக ஆண்டவர் நம்மை பனிஷ் பண்ணுகிறவர் அல்ல. ஹல்லேலூயா. பனிஷ்மெண்ட் கொடுக்கிறவர் அல்ல. அவர் எப்பொழுதும் நம்மை நேசிக்கிற தேவன். ஆனாலும் பாருங்கள், நாங்கள் அவருடைய வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்திலே, ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதனுடைய மகிமையை நாங்கள் காண மாட்டோம். ஹல்லேலூயா.
அந்த வார்த்தையினுடைய அந்த வெளிச்சத்தை நாங்கள் காண மாட்டோம். இங்கே ஆபிரகாம் சொல்லுகிறார், ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அவனுக்கு தேவன் அதை அவனுக்கு அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. எது? அந்த விசுவாசம் அங்கே அவனுடைய வாழ்க்கையிலே இல்லாத காரியங்களை அங்கே தேவன தேவன் நீதியாக செயல்படு செயல்பட்டு அதை இருக்கிறதாய் மாற்றினார். ஹல்லேலூயா. இல்லாத காரியங்களை இருக்கிற போல் அழைக்கின்ற தேவன் இவன் அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறான். அந்த வார்த்தையை அவன் திரும்ப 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 சொல்லுகிறான். ஹல்லேலூயா. இனி உன்னுடைய பேர் என்ன? ஆபிராம் என்று சொல்லி அழைக்கப்படாமல் ஆபிரகாம் என்று சொல்லுகின்ற விடையிலே ஹல்லேலூயா இவர் ஏதோ சொல்லி போட்டு போறாருன்னு சொல்லவில்லை. இன்றைக்கு அநேக திருச்சபைகளே இதான் நடக்கிறது அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. ஒரு சிலர் இந்த வார்த்தைகளை கேட்டு அதை அபியாசப்படுத்துகிறார்கள். சில பேர் இன்னும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை, இது இன்னோ இந்த ஞாயிறு இன்னோடு இன்னொரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அல்ல ஏதோ போறோம் வாரம் புசித்தோம் குடித்தோம் அப்படி என்று ஒரு வாழ்க்கையை தவிர, ஒரு ஊழியக்காரன் ஒரு வார்த்தையை பரலோகத்திலிருந்து தேவ தூத கொண்டு வருகின்ற வேளையிலே அந்த வார்த்தை எனக்குத்தான். ஹல்லேலூயா. அது எனக்குத்தான். இந்த வார்த்தையின்படி எனக்கு விடுதலை வருகிறது. ஹல்லேலூயா. அநேக ஊழியக்காரர்கள் அமெரிக்கா தேசத்திலும் பாருங்கள், அங்கே அவர்கள் ஊழியம் மற்றவர்களுக்கு அந்த அற்புதங்கள் அடையாளங்கள் நடப்பிப்பதற்கு முன்பாக வார்த்தையை அவர்கள் சொல்லுகிறார்கள். பவுல் கூட பாருங்கள், அவன் வார்த்தையை நெடுநேரமாய் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. அப்பொழுது அங்கே ஒருவனை குறித்து பவுல் சொல்லுகிறான், அவனுக்கு அந்த ரட்சிப்பின் அந்த காரியம் இருக்கிறது என்று அவன் அதை அறிந்து அவனை சுகப்படுத்துகிறான். ஹல்லேலூயா. அதே போலதான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை வார்த்தைகளை கேட்க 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 நமக்குள்ளே விசுவாசம் வரும். ஹல்லேலூயா. நான் ஒவ்வொரு நாளும் சூம்ல மெசேஜ்ல கொடுக்குறேன், அஞ்சு நிமிஷம் அப்படி கொடுப்பேன். ஞாயிற்றுக்கிழமையில ஒன்று ஒன்று விட்ட ஞாயிறு பாஸ்டர் கொடுப்பார், அதுக்கு அடுத்த ஞாயிறு நான் கொடுப்பேன். இங்கே தேர்ஸ்டேல கொடுக்குறேன், ஃப்ரைடேல கொடுக்குறேன். கொடுத்து முடிச்சது பிறகு மைண்ட் அந்த ஹார்ட்ல ஒரு எம்டினஸ் இருக்கும். காலையில திரும்ப வார்த்தைகளை கேட்க வேணும், வார்த்தைகளை படிக்க வேணும். அப்பொழுதுதான் எங்களுக்குள்ளே ஒரு ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். காலையில எவ்வளவுதான் கொடுத்தாலும் எவ்வளவுதான் பெற்றுக்கொண்டாலும் இது வந்து பாருங்கள், பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள இன்னும் பெற்றுக்கொள்ள வேணும் என்கிறார். அபாவும் வாஞ்சையுமே இருக்கு இருக்குமே தவிர நாங்கள் ஏதோ நிறைய பெற்று விட்டோம் என்பது அல்ல அன்புக்குரியவர்களே. அதே போலதான் பாருங்கள், இந்த ஆபிரகாம் பாருங்கள், இதை இதை குறித்து எத்தனையோ வருஷமா இந்த மெசேஜ் இந்த வார்த்தையை விசுவாசத்தை குறித்து பேசுகிறேன். இதிலே சொல்லப்படுவது ஆபிரகாம் அவனை விசுவாசி அவரை விசுவாசித்தான், தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்படுது. யார் நீதி செய்கிற தேவன்? ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, ஹல்லேலூயா. நீதியை சரிக்கட்டும் நாள் வந்ததுன்னு சொல்லி அங்கே ஏசாயா அறுபத்தி ஒன்றுல சொல்லப்படும், நீதியை சரிக்கட்டும் நாள். ஹல்லேலூயா. மனுஷன் இழந்து போன அத்தனை காரியம் திரும்ப பெற்றுக்கொள்வதற்காகத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். கல்வாரி சிலுவையில் நமக்காக அடிக்கப்பட்டார். அதே போலதான் பாருங்கள், ஆபிரகாம் அந்த வார்த்தையை விசுவாசித்தார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் என்கிறதை ஆண்டவர் ஆபிரகாமாய் மாற்றினார். ஜாதிகளுக்கு தகப்பன் என மாற்றுகின்ற பொழுதே அந்த வார்த்தையை சொல்லி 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 அவன் பாருங்கள் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனானார். ஹல்லேலூயா. அந்த சொன்ன வார்த்தையை, அவன் நம்பின வார்த்தையை, அவன் விசுவாசித்த வார்த்தையை தேவன் கனம் பண்ணினார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு உலகத்திலே மனுஷர்கள் உங்களை கனம் பண்ணாமல் இருக்கலாம். ஹல்லேலூயா. யாருமே உங்களை கனம் பண்ணாமல் இருக்கலாம். ஆனா தேவனுடைய வார்த்தையை சொல்லுகின்ற வேளையிலே வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தேவன், எலோகிமாகிய தேவன் உங்களை கனம் பண்ணுகிறார். அன்புக்குரியவர்களே, ஆபிரகாமை தேவன் கனம் பண்ணினார். சாராளை தேவன் கனம் பண்ணினார். ஹல்லேலூயா. ஆகார் அங்கே அவளும் ஆண்டவரை நோக்கி பார்த்த வேளையிலே ஹல்லேலூயா அவளையும் தேவன் கனம் பண்ணினார். அந்த பிள்ளையையும் எடுத்து அதை ஒரு ஜாதியாக மாற்றுவேன் என்றுதான் சொன்னார். ஹல்லேலூயா. இதனுடைய வரிசையில பார்க்கின்ற எத்தனையோ காரியங்கள். ரூத் நீரே நீர் வணங்குகிற தேவன் தான் என்னுடைய தேவன் என்று சொன்னாள். ஹல்லேலூயா. அவளை தேவன் கனம் பண்ணினார். அன்னாள் ஹல்லேலூயா தேவ சமூகத்திலே வந்து ஆண்டவரால் தான் தன்னுடைய பிரச்சனையெல்லாம் தீரும் என்று சொல்லி மற்றவர்கள் மேல் சார்ந்து விடாமல் தேவனிடத்தில வந்து அவள் முறையிட்ட வழியில தேவன் அதை கனம் பண்ணினார். ஹல்லேலூயா. அதை நீதியாய் செய்தார். எந்த மனுஷர்கள் ஹல்லேலூயா தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு தேவன் நீதி செய்கிற தேவன். ஹல்லேலூயா. அநியாயம் செய்கிறவர் அல்ல. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நான் இலங்கை தேசத்திலே இருந்த வேளையிலே என்னுடைய தகப்பனார் எனக்கு ஒரு லேண்டை கொடுத்திருந்தார். ஹல்லேலூயா. அந்த லேண்டில நான் ஸ்கூல்ல நான் ஒர்க் பண்ற வேளையிலே அங்க இருந்து தென்னை மரங்களை வாங்கி கொண்டு வந்து அந்த லேண்டில நான் நட்டு வைத்திருந்தேன். ஹல்லேலூயா. ஆனா அந்த தென் அந்த அந்த லேண்ட் எப்படியோ என்னுடைய கைமாறி போய்விட்டது. ஹல்லேலூயா. அதை ஒருவர் ஒருவர்கள் எடுத்து விட்டார்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் எப்பொழுதுமே கனம் பண்ணுகிற தேவன். ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, என்னுடைய வாழ்க்கையில இந்த தேசத்திலே வந்த வேளையிலே தேவன் எனக்கு ஏக்கர் கணக்காக அந்த லேண்டை கொடுத்தார். ஹல்லேலூயா. ஒருவேளை மனுஷர்கள் என்ன என்னிடமிருந்து எடுத்திருக்கலாம், ஆனா தேவனுக்கு நான் பிள்ளையா இருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்பாவுக்கு நான் பிள்ளை. ஹல்லேலூயா. அப்பா தன்னுடைய பிள்ளைகளுடைய ஏக்கங்களை அவர் நிறைவேற்றுகிற தேவன். ஹல்லேலூயா. ஆனபடினால் அன்புள்ள தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமை போல தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்போம். இது சாதாரண வார்த்தை இல்ல. ஆண்டவர் காலையில் எனக்கு சொன்னார், இந்த வார்த்தையை நீ விசுவாசிப்பதுதான் தேவனுக்கு கொடுக்கின்ற மரியாதை. ஹல்லேலூயா. எந்த ஒரு காரியமா இருக்கலாம், பிள்ளைகளுடைய காரியமா இருக்கலாம், கடன் பிரச்சனைகளா இருக்கலாம். ஹல்லேலூயா. எந்த சரீரத்தின் வியாதிகளா இருக்கலாம், பிள்ளைகளுடைய திருமணங்களா இருக்கலாம். ஹல்லேலூயா. சகோதரங்களுடைய ரட்சிப்பா இருக்கலாம். எந்த காரியமா இருந்தாலும் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா, அவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். ஹல்லேலூயா. அங்கே பாருங்கள், ரபேக்காளை அவளுடைய சகோதரன் லாபான் என்ன செய்கிறான்? அவர்கள் அவர்கள் அங்கே ஆசீர்வதிக்கிறார்கள். ரபேக்காளே, நீ கோடான கோடியாய் பெருகுவாயாக. ஒருவேளை லாபான் துன்மார்க்கமான மனுஷனா இருந்தாலும் கூட அவனுடைய வாயிலிருந்து வந்த வார்த்தை ஹல்லேலூயா. அதே இது போலதான் அங்கே ரபேக்காளுடைய ஈசாக்கினுடைய மகன் அங்கே யாக்கோபை பார்க்கின்ற பொழுதிலே அவனே சொல்லுகிறான், நான் கோலும் தடியுமாக இந்த யோர்தானை கடந்த என் தேவன் என்னை ரெண்டு பரிவார கூட்டங்களாக மாற்றுகிறார். ஒவ்வொரு வார்த்தையும் எடுத்து படியுங்கள். ஹல்லேலூயா. இயேசு ஹல்லேலூயா எப்படி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இங்கே இதே அதிகாரத்திலே மரத்திலே தூக்கப்பட்ட இவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சாபமாய் நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். நம்முடைய ஆண்டவர் நல்லவர். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா. நம் இயேசு நல்லவர், அவர் போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நாம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஹல்லேலூயா. இந்த வேளையிலே செபிப்போம். அன்புள்ள தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜா. இரக்கத்தில் ஐசுமுள்ள தெய்வமே, தகப்பனே, ஆண்டவரே, ஒவ்வொரு வார்த்தையும் நாங்கள் படிக்கின்ற வேளையிலே ஐயா ஆண்டவரே, அந்த வார்த்தைக்கு நாங்கள் மதிப்பும் மரியாதையும் கொடுத்து உம்மை நாங்கள் கனப்படுத்த நீர் எங்களுக்கு கிருபை தரும்படி செபிக்கிறேன். பொல்லாத அவிசுவாசமான இருதயம் ஆண்டவரே எங்களிடமிருந்து எடுத்து போடும் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை நேசிக்க, உம்முடைய வார்த்தைகளை நேசிக்க ஆண்டவரே, விடுதலையை பெற்றுக்கொள்ள, உம்முடைய நீதியை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள நீங்கள் எங்களை கிருபை பாராட்டும்படி செபிக்கிறோம். அன்புள்ள ஆவியானவரே, ஆவியானவர் எங்கே உண்டோ அங்க விடுதலை உண்டு ராஜா. தகப்பனே, உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் இந்த நாளை நாங்கள் ஒப்பு தந்திருக்கிறோம். தகப்பனே, ஆசீர்வதியும் வழிநடத்தும். கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வேதத்தின் ஆண்டவரே அநேக அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதப்பா. ஆபிரகாமுக்கு உண்டான அத்தனை ஆசீர்வாதங்களும் கிறிஸ்து இயேசு மூலம் நமக்கு வருகிறது ஐயா. ஆண்டவரே, அப்பா பண பற்றாக்குறை மட்டுமல்ல ராஜா, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில இருந்த குறைவுகளை எப்படி தேவன் நிறைவாக்கினீர். ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளை எப்படி நீர் ஆசீர்வதித்தீர். முதிர் வயதிலும் ஆண்டவரே கனிதந்து புஷ்டியுமாய் பசுமையுமாய் இருக்க ஆபிரகாமை ஆசீர்வதித்தீரப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அவன் உண்மையிலே அன்பு கூர்ந்தவனாயிருந்தான், பிலமுள்ளவனாயிருந்தான். முன்னூற்றி பதினெட்டு ஆண்டவரே கைவிடிந்த வேலையாட்களை கொண்டு ஆண்டவரே தேவனே அப்பா ராஜா ஆண்டவரே எத்தனையோ ஆண்டவரே ராஜாக்கள் செய்ய முடியாத காரியங்களை செய்து தன்னுடைய சகோதரனை கூட்டிக் கொண்டு வந்தான் ஐயா, அழைத்து கொண்டு வந்தான். தகப்பனே திறப்பின் வாசல்ல நின்றான் ஐயா. அந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு வேணும் ஆண்டவரே. அப்பா நீங்கள் ஆண்டவரே நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க, எங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்க, எங்கள் குடும்பங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க, எங்கள் சபைக மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க, எங்கள் தேசத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்க எங்களை ஆசீர்வாதமாக மாற்றும்படி செபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள அதிகாரமுள்ள நாமத்தினால் ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you அம்மா.
ஆமென், ஆமென், ஆமென். நன்றி pastor. God bless you too. அருமையான வார்த்தை. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்தின் அடிப்படையில் வார்த்தைகளை மரணம் செய்யணும், விசுவாசத்தில் அறிக்கை பண்ணணும். சாட்சியை எடுத்து கொடுத்தீர்கள். அழகான சாட்சி. ஈசாக்கு விதை விதைத்தான் நூறு மடங்கு பலனை பெற்றுக் கொண்டான் பஞ்சகாலத்துல. அதுவும் பஞ்சகாலத்துல. நிச்சயமாக நாங்கள் இந்த காலங்களில் விதைப்போம், தேவனுடைய வார்த்தையை அறுவடை பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசத்தோடு ஆபிரகாம் சந்ததி நாங்கள் விசுவாசத்தின் தகப்பன் அவர். அப்படியாக அந்த தகப்பன் அருமை தகப்பனின் ஆசீர்வாதங்கள் சுதந்திரிக்க விசுவாசத்தோடு நெருங்க வேண்டும் என்று அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தோடு தேவ செய்தி எடுத்து வந்தீர்கள். அப்படியாக கற்றுக் கொடுத்த உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் ஊழியங்களை கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் சித்தமா நாங்கள் இன்னொரு அழைப்பில் சந்திக்கும் வரைக்கும் தேவ சமாதானத்தை கூறுகிறோம். நன்றி pastor.
Amen. God bless you அம்மா. God bless you. Thank you.